ஹாய் வணக்கம் மக்களே. நம்ம பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா செங்கல். அதில் உள்ளுக்கு வேக வச்சுக்கிட்டு இருக்காங்க. உள்ளுக்கு அது எல்லாமே வெந்துக்கிட்டு இருக்கு செங்கல். இதுதான் மக்களே, இந்த அடுப்பு, இந்த அடுப்பு மக்களே. மக்களே பறக்குதா தீ. இதே மக்களே செங்கல் செய்கிற இடம் இப்படி தான் இருக்கும். வெறும் நல்லாயிருக்கும். உள்ளே ஃபுல்லாமே வெறும் நெருப்பு தான். எப்படி எரியுது பாருங்க. கல் ஃபுல்லாக உள்ளுக்க தக தகன்னு இருக்கா, ரெட்டிஸாக இருக்கும் கல் எல்லாமே. அப்படியே எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. உள்ளே ஃபுல்லாமே பழுத்துருச்சு மக்களே. உள்ள ஃபுல்லாக பழுத்துருச்சா மக்களே. இப்படித்தான் மக்களே இருக்கும் செங்கல் இருக்கும். ஓகே மக்களே, செங்கல் செய்யக்கூடிய இடத்துல தக தகன்னு அப்படியே எரியும் தீ. இது எல்லாமே தீ தான். எப்படி எரியுதுன்னு பாருங்க. விடிஞ்சிருச்சு, விடிஞ்சிருச்சு மக்களே.
ம் அவன் மாமன் வீடுல வந்து அவன் கல்யாணிக்கு போக என்ன பண்ண போகிறாங்க? அவள் கல்யாணம் பண்ணிடுவா. அவள் இவன் கற்றுக்கிட்டா தாலி போட்டுக்கிட்டு அதே வாழான்னு சொன்னாங்க. வார்த்தை கேட்டு கொண்டாந்து அக்கா வந்து நெய்யை கொடுத்து கொடுத்து நான் கழுத்துக்கிட்டு கழுத்து இல்லை சிட்டுக்கும்பா பெருசாக.